கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் ஹை கிரஷண்டோ டிஜிட்டல் பொருளாதாரத்தில் அதிகாரமளித்தல் என்னும் தலைப்பில் நடைபெற்றது. கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி மேலாண்மை துறை முதுகலை சார்பாக ஹை கிரஷண்டோ நிகழ்வு நடைபெற்றது. டிஜிட்டல் பொருளாதாரத்தில் அதிகாரம் அளித்தல் என்னும் தலைப்பில் நடைபெற்ற இதில் மேலாண்மை துறை சார்ந்த நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. முன்னதாக இதற்கான துவக்க விழா இந்துஸ்தான் கல்வி குழுமங்களின் செயலர் சரஸ்வதி கண்ணையன் தலைமையில் நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் பொன்னுசாமி அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு விருந்தினராக அமெரிக்கா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி அருண்குமார் பொன்னுசாமி கலந்து கொண்டு கருத்தரங்கை துவக்கி வைத்தார். இதில் முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகள் ரவீந்திரன், செல்வகுமார், மோகன் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கிடையே உரையாற்றினர். அப்போது மாறிவரும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் இளம் தொழில் முனைவோர் சந்திக்கும் சவால்கள் குறித்தும் அதனை எதிர்கொள்வது குறித்தும் பேசினர். குறிப்பாக தற்போது உலக அளவில் டிஜிட்டல் பொருளாதார மாற்றத்தில் அனைத்து துறைகளிலும் உள்ள மாற்றங்கள் குறித்து விரிவாக பேசினார். நிகழ்ச்சியில் மேலாண்மை துறை தலைவர் சுதாகர் உள்பட மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
So I'm uh, Ponnusamy, the principal of uh, Hindustan College of Arts and Science. இன்னைக்கு எம்பிஏ டிபார்ட்மெண்ட் வந்து High Crescendo twenty twenty five organise பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோக்ராமினுடைய நோக்கம் வந்து என்ன அப்படின்னா, எல்லா மேனேஜ்மெண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் இங்கே வர வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒரு கான்செப்டில் ஒரு வருஷம் ஒரு கான்செப்டில் வச்சு இந்த அந்த அஹ், நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா எம்பவரிங் ஃபார் டிஜிட்டல் எக்கானமி அப்படிங்கிற தலைப்பில் இந்த நிகழ்வுகள் வந்து இன்னைக்கு ந- ஆன நிகழ்வு நடந்துட்டுருக்கு. இதுக்கு கெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங் இந்த கண்ட்ரியில இருந்து அவங்க வந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைப்பில் வந்து மாணவர்களோட உரையாட போகிறாங்க. இது இந்த எம்பிஏ மாணவர்களுக்கு இந்த எ- இந்த இதில், அதாவது எக்கானமியில் வந்து என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு, என்னென்ன டெக்னாலஜியில் என்னென்ன மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொள்வதற்காக இது ஒரு வாய்ப்பாக அஹ், அமையும். அதே மாதிரி இன்னைக்கு ஸ்டார்ட் அப்ஸ் பற்றி பேசுகிறோம், இன்னோவேஷன்ஸை பற்றி பேசுகிறோம், என்டர்பிரனர்ஷிப் பற்றி பேசுகிறோம், லீடர்ஷிப்பை பற்றி பேசுகிறோம். இது எல்லாமே ஒவ்வொருத்தரும் வந்து அஹ், ஒவ்வொரு துறையில் வந்து ரொம்ப தலை சிறந்து விளங்கக்கூடிய தலைவர்களாக இருக்காங்க. அவங்க வந்து எங்களுடைய மாணவர்களுடன் இன்னைக்கு உரையாற்றுறது வந்து உண்மையிலேயே ரொம்ப பயனளிக்கும் வகையில் அமையும் என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் ரவீந்திரன். நான் வந்து மலேசியால இருந்து வந்திருக்கிறேன். இந்துஸ்தான் காலேஜ் வந்து இந்த கிறிசெண்டோங்கிற அந்த நிகழ்ச்சிக்கு வந்து வரவழைச்சாங்க. இது வந்து டிஜிட்டல் எக்கனாமியை பற்றி. இதில் நான் பேசின சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னாக்கா ரொபாட்டிக்ஸ் டெக்னாலஜி. இந்த ரொபாட்டிக்ஸ் டெக்னாலஜி வந்து எப்படி சில வேலைகளை பாதிக்குது பாதிக்குதுன்னு சொல்லும்போது இன்னைக்கு இருக்கிற சில தொழில் சில வேலை வந்து அடுத்த கட்டத்தில் இருக்காது. ஏன்னா அந்த ரொபாட்டிக்ஸ் டெக்னாலஜியில் அதை பண்ண ஆரம்பிப்பாங்க. இதே மாதிரி புதிய சில அவசியங்கள் வருது நாடுங்களுக்கு. அப்போ கம்பேனியன் ரோபாட்னு ஒரு டாபிக் இருக்குது. இது வந்து இந்த ஏஜ்ட் கேர், நர்சிங் ஹோம்ஸ் இந்த மாதிரி இடத்துல வந்து பயன்படுத்தக்கூடிய ரோபாட்ஸு. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கும்போது இவங்களுக்கு வந்து ரெண்டு விதமான வாய்ப்பு இதில் இருக்குது. ஒன்று வந்து ரொபாட்டிக்ஸ் சம்மந்தமான வேலை வாய்ப்பு, அடுத்தது ரொபாட்டிக்ஸ் சம்மந்தமான தொழில் பிஸ்னஸ் வாய்ப்பு. ஸோ நான் ஃபோக்கஸ் பண்ணது அந்த பிஸ்னஸ் வாய்ப்பில். அப்போ உலகத்தில் வந்து எந்த நாடுகள் வந்து ஃபண்டிங் கொடுக்குறாங்க, எந்த நாடுகள் வந்து அதுக்காக பணம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்போ புதிய ஐடியா இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி அதை கொமர்ஷியலைஸ் பண்ணலாம், எப்படி அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இன்னைக்கு உள்ள டாபிக். அப்போ அதிகம் எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆரம்ப கட்டத்தில் படிக்கிற காலத்திலேயே இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா வந்து கொமர்ஷியலைஸ் பண்ணுற முயற்சி எடுத்தாங்கன்னா அவங்க படித்து முடிக்கிறதுக்குள்ள அதுக்குள்ள பேப்பர் ஒர்க்கும் பிச் டேக்கும் அவங்க கையில் இருக்கும். அப்போ அவங்க ஒரு வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட், ஒரு ஏஞ்சல் இன்வெஸ்டர் கூட பேசும்போது அந்த பயம் இருக்காது. இவங்க வந்து படித்து முடிச்சு அதை முயற்சி எடுக்கும்போது பயம் அதிகம். நான் வேலைக்கு போனால் சம்பளம் எடுக்கலாம், தொழில்னு போகும்போது வந்து ஒன்றும் நடக்கல, ஃபெயில் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற பயம் இருக்கும். ஸோ இந்த பயத்தை நீக்கிறதுக்கு படிக்கிற காலத்திலேயே இந்த பேப்பர் ஒர்க் செய்யறது நல்லது. அப்போ அவங்க படிக்கும் போதே இந்த பிச் டேக் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சுன்னா அதை பண்ணலாம், இல்லைன்னு சொன்னால் அதை ஒரு பக்கம் விட்டுட்டு வேலை வேலைக்கு போகலாம். இதுதான் என்னோட மெசேஜ் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ரொம்ப நன்றி.
என் பேர் செல்வகுமார். நான் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன். ஆஹ் இந்த ஹை கிறிசெண்டோவுக்கு வந்து என்னை வரவழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இப்போ புதிதாக நம்ம வந்து டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ஆஹ் வேலை வாய்ப்புகளுக்கு ஆஹ் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ளூ ஸ்கை, நம்மளோட கம்பெனி ப்ளூ ஸ்கைஸ், சிங்கப்பூர் அரசாங்கம் அமைப்பில் உள்ள என்டர்பிரைஸ் சிங்கப்பூர் அங்கீகரிக்கப்பட்ட வேலை வாய்ப்பு தளம், ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி. ஓகே, இந்த தளம் சிங்கப்பூருக்கு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் பிரபலப்படுத்தும் திட்டம். இந்த தளம் ஏஜென்ட்களை, முக்கியமான ஏஜென்ட்களை அகற்றி கடன் இல்லாத வேலை வாய்ப்பு திட்டமாகும். That means this platform will eradicate middle agents and sub agents by connecting directly with employers requiring skilled workforce, a loan free, debt free global platform for all job seekers. இதுதான் இந்த- இன்றைக்கு வந்து என்னோட டாபிக்.
வணக்கம், என் பேர் ரான் ராஜன். நான் ஹாங்காங்லேருந்து வந்திருக்கேன். அதாவது ஆஹ், எந்த நிறுவனம்னா Global Centre for Excellence for Digital Economy. அதாவது ஆஹ், ஏசிய ரீதியில், ஆசியா ரீதியில் இந்த நியூ எக்கானமி, அதாவது டிஜிட்டல் எக்கானமிக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் லீடர்ஷிப் பற்றி ஆழமாக ரிசர்ச் பண்ணி லீடர்ஷிப் ஃபாரம்ஸ், லீடர்ஷிப் என்கேஜ்மெண்ட் நடத்திக்கிட்டு வரோம். We are developing leaders for the future. அதாவது the new எக்கானமிக்கு தலைமைத்துவம், ஆஹ் புது தலைமைத்துவம், ஒரு வினோதமான ஒரு ஆஹ், வழியில் நாங்கள் இந்த economic forum and leadership forum நடத்தி வரோம். இங்கே இந்துஸ்தான் காலேஜ் கூட கொலபரேஷன் இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். அதாவது future generation leaders for the digital எக்கானமிக்கு develop பண்ணுறதுக்கு வழிமுறைகளை நாங்கள் ரெடி பண்ணிட்டு வரோம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்துஸ்தான் காலேஜ் மேனேஜ்மெண்ட்க்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
வணக்கம், என் பெயர் சுதாகர், எம்பிஏ டிபார்ட்மெண்ட்டோட துறை தலைவர். ஆண்டுதோறும் மேனேஜ்மெண்ட் டே அப்படின்னு ஒன்று செலிப்ரேட் பண்ணுறோம். அதுக்கு பேர் ஹை கிரசெண்டோ. ஒவ்வொரு வருடமும் ஒரு தீம் வச்சு ஒர்க் பண்ணுறோம். இந்த வருடம் theme empowering for digital economy. அந்த எம்பவரிங் ஃபார் டிஜிட்டல் எக்கானமிக்கு நம்ம ஓ, மற்ற நாடுகளிலிருந்து மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங், யுஎஸ் போன்ற நாடுகளிலிருந்து அஹ், திறமையான அனுபவமிக்கவர்களை வரவழைத்து நம்முடைய மாணவர்களுக்கு பரிந்துரை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பரிந்துரைகளை ஏற்றால் மாணவர்கள் வேலை வாய்ப்பும் அல்லது நல்ல வேலைக்கு போகிற வாய நல்ல ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப் ஜேர்னியும் செய்யறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.